முறை அடிச்சிருச்சு. விரா மீன் விரா மீன் விரா மீன்
வெளியே வரல.
பெருசுனே. ஓஹோ நல்லா மாட்டிச்சு மாட்டிச்சு மாட்டிச்சு. நல்லா பிடிச்சண்ணே. இல்லை இல்லை பெருசுண்ணே பெருசு சிவப்பு. ஏய், இன்னும் ராட்டினம் அடிக்கிறேன்னு ஒரு நிமிஷம். இங்கிட்ட வேணா வாங்க.
இங்கிட்டு வர சொல்லு.
விரா மீன் இல்லைண்ணே இருக்கு.
போச்சுரு.
நல்லா மாட்டிச்சு.
டபுள்
ஒட்டுண்ணே ஒட்டு ஒன்று. இல்லைண்ணே இல்லைண்ணே
ஆனந்த அவசரப்படாத.
டவுல்ண்ணே. அது எப்படி போடணே மக்களை அடிச்ச.
பெருசை பிடிச்சி டக்குன்னு பெருசை பிடிச்சி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கம்மாயிலேருந்து கிளம்பி அடுத்த கம்மாய்க்கு வந்துட்டோம். ஒவ்வொரு கம்மாயும் ஸ்பாட் பார்த்துட்டு இருக்கோம். அங்கே மீன் பிடிச்சோம் கொஞ்சம் ஒரு 10 15 12 கிலோக்கு பிடிச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த கம்மா ட்ரை பண்ணி பார்க்கணும்னு போகிற உள்ள ஒரு கம்மாய்க்கு வந்திருக்கோம். வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
நான் வச்சுக்கிறதுக்கு வச்சேன்.
நந்தனில் இன்னைக்கு விரா மீன் பிடிக்கலடா நினச்சிட்டு இருந்தேன்.
பிடிச்சிட்டோம்ல.
ம் ம்
பிடிச்சமா? ஏன் அந்த மீனை போட போறியாடா? அந்த மீனை போட போறியா? பையடு நம்மடுங்க.
எந்த பைய கூசாவா?
ம் எடு, வெளியே எடுத்துடாத.
இந்த தண்ணிக்குள்ள இருக்கு. இந்த இருக்கு ஒரு
என்ன போட முடியாது.
எட்டி போனேன். வாட்டர் கேனெல்லாம் அடிக்குதுன்னு ஏறி. இந்த மீனை மிருகமாக தெரியல.
புழு போட்டு இருந்தா அடிச்சிருவா.
தடிக்க அடிக்க கெண்டைப்படிலாம் போட்டோம்னா சரி. அண்ணே இதில் தாமரைப்படியில் கிடைக்கும்னு நினைக்கிறேனே.
அடுத்து அங்கிட்டு போயிருமா?
ஏய் கிளம்புவோம்ண்ணே, ஒரு மணி ஆகுதுண்ணே.
அது போட்டு பார்க்க எனக்கு ஒரு ஆசை. அதுக்கப்புறம்
நீ எங்கிட்ட வேணால் போட்டு பாரு. போண்ணே. ரோஸு ஏன்னா தலைகளை திரும்பி எழுதுனே.
ரொம்ப தூக்காது, பிடிச்சிரு.
அண்ணே பிடிச்சிரு பிடிச்சி பிடிச்சி பிடிச்சினே.
ரெண்டு கம்பு அப்புறம் பாரு பெருசு.
முறை அடிச்சிருச்சு. விரா மீன் விரா மீன் விரா மீன்
வெளியே வரல.
பெருசுண்ணே. ஓஹோ நல்லா மாட்டிச்சு மாட்டிச்சு மாட்டிச்சு. நல்லா பிடிச்சண்ணே. ஏய் சைடில் மாட்டிச்சுண்ணே பொண்ணு.
இல்லை நான் மாட்டேன்.
இல்லைண்ணே
இல்லை இல்லை சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
இல்லைண்ணே ஃபஸ்ட்டு விரா மீனை உள்ளே விட்டுறேன்.
இல்லை உள்ள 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 வட்டி ஓவராக அடிக்குதுப்பா. முள்ளு கையில் இழுத்துக்கணும்.
உள்ளே விடணே ஃபஸ்ட்டு விரா மீனை.
சலா சலா
இப்போ உள்ளே விடணே. இங்கே ரெண்டு ஸ்லேப், ஒரு ஸ்லேப்பி ஒரு விரா மீனுங்க.
இரு, இந்த கொத்தமல்லி எடுத்துக்கிறோம்.
காமக்கடி போடு. இன்னைக்கு அதிரடி வேட்டாதே.
போடு போட்டு டக்குன்னு போடு.
ஒரு மீன் கழட்டுச்சுனே. ஒரு மீன் இரு, நான் கழட்டுறேன்.
இந்த முள்ள எடுத்துக்க.
ம், நான் கழட்டுறேன் விட.
இரு இரு இரு, கழட்டிவிடும். என்ன நல்லா உக்காயிடுச்சு.
ம், வந்துருச்சு வந்துருச்சு. வந்து உட்காருச்சுனே, வெளியே வந்துருச்சுனே.
இல்லை எப்படி இந்த முள்ளை எப்படி நான் எடுத்துக்கிறேன்.
ம், மூடு மூடு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அங்கிட்ட ஒரு மீன் இங்கிட்ட ஒரு மீன் அதிரடி ஆட்டம்
ஓ பிடிச்சிருங்க. போடா போடா.
போட்டு கிடக்குண்ணே. உள்ளே ஓட்டை தான் கிடைக்கும்.
இப்படி போட்டால் தான் விராமீன் வருவான். இங்கிருந்து தள்ளி போட்டால் விராமீன்.
உள்ளே ஓட்டா எல்லா மீனும் அடிக்கும். ஏ
சின்ன கண்டா அவதே இந்த போடு போடுறது. பெருசுலாம் மத்திய மெதுவாக கடிச்சு போகுது. மெதுவாக
பொறுமைக்காரங்க பெருசு. ம், இழுத்துறேன்.
பெருசு ஒரு அந்த ஊரில் நிற்கணும். பெரும்பாலும் இங்கிட்டு தானே போகுது.
விராமீன் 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 விராமீன்.
விராமீன் தானா?
ஏய், என்னண்ணே இது இவ்வளோ பெருசு?
கட்டலாம் கட்டலாம்.
கட்டில் இல்லைண்ணே, சிலேபி தானே.
அதான் அப்புறம் எட்டதாக இருக்காங்க. இல்லை ஏன் இல்லையா? ஆனந்த் எப்படியா?
விட்டுருச்சுண்ணே. அண்ணே பிடிச்சிருங்க ஆனந்தண்ணே.
அந்த முள்ளு போட்டுருச்சா?
அண்ணே கீழே தூக்காத, மேலே தூக்காத, மேலே தூக்காத.
போட்டுருச்சு மாட்டிடுச்சு.
ரெண்டு முள்ளு மாட்டிடுச்சு.
அரை கிலோக்கு மேலே இருக்கும். நம்ம போட்டாரு.
அண்ணே வரல வரல விடு, வரல விடு, வரல விடு,
இரு இரு,
வரல விடு.
கடிச்சாலும் கடிச்சு விடும் போலக்கே.
உக்கா மக்கள் ஏற்கனவே இங்கே பாருங்க. அண்ணே காட்டினேன். சரியான கண்டேன்.
மாதிரி பார்த்தியா? 2 வருஷம் மீன்
இருண்ணே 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 இருண்ணே, அப்படியே போட்டு விடுங்கண்ணே. அப்படியே பிடிச்சிக்கண்ணே, மாறினேன். கீழே வச்சு காட்டினேன், அப்படியே அப்படியே காட்டினேன். யாருங்க சொல்லுங்க, எவ்வளோ பெருசுண்ணே.
ஏ எந்த தண்ணி வீட்டுக்கு போகிற மாதிரி
உக்கா உக்கா சரியான கண்டா இருக்கும். நீங்கள் பாருங்க, மிரட்டுறதா நொறுக்கு. இன்னைக்கு
ஒரு கிலோ கொஞ்சம் தண்ணி போகிறத
என்னமோ பெரிய வேற மீன் சொன்னேன். சின்ன நாங்கள் இங்கிட்டு விரா மீன் போட போகிறப்ப யாரும் எதுவும் சொல்லலை.
அவரு பிடிச்சதா பண்ண
இல்லை என்ன என்ன இப்படி போடணும் விழுந்துருச்சானே.
ஓ போட்டு போ மீன்
இல்லை இல்லை என்ன பிடிச்சிருங்க பிடிச்சிருங்க பிடிச்சி டக்குன்னு பிடிச்சிங்க.
சாமி கட்டலாம் டக்குன்னு பிடி.
அப்படியே தூக்குங்க.
அது மாதிரி போயிடாம முனியில் இருக்க மாதிரி
இல்லை மாட்டிடுச்சு.
வாய்க்கில் வரணும், வாய்க்கில் வரல பண்ணு.
கரெக்டாக
கட்லா எப்போ பார்த்தாலும் கட்லா தான் உனக்கு நினைப்பு.
எப்படி இந்த மாதிரி பிடிச்சி ஓட்டானதே வருது பார்த்தியா?
அது கடிச்சிட்டு கிடந்திருக்கும்ண்ணே. அப்படியே நைஸுக்கு ஞாபகம் வருது. இந்த இந்த கூசனில் ஒன்று அந்த கூசம் அங்கேயே இருக்குது,
புதுசாக எடுத்துடல. ஆ
கூசம் அங்கேயே கிடக்கு. அந்த வச்சிருக்காரு.
எடுத்தாரா இல்லையா?
ம்,
இந்த பின்னாடி கிடக்கு.
ஏய்
<laughs> ஆ ஜாலியாக இருக்காங்களே. லைட் லைட்டாக இழுத்துருண்ணே தூண்டிய. ஃபோன் இருக்குன்னு போனேன் நான்.
மூணு மூணு இந்த வச்சிருக்க.
ரெடியாருண்ணே, தயார் தயார்ண்ணே, போண்ணே. ஆ பார்த்து பார்த்து, சேப்பு சேப்பு சேப்பு. அடேங்கப்பா அடேங்கப்பா, போண்ணே போண்ணே. என்ன விட்றானே? தூக்கி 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 தூக்கிடு சாமி, தூக்கி சாமி, பிடிச்சிரு.
வந்துடுறா வந்துடுறா.
பொழுது போக போக கிடைக்குமோ?
கொண்டு போனாலும் பயங்கரமாக கிடைக்கும். போடு கிடச்சிட்டு போங்க.
பாவனே, அது பசியில் இருக்குண்ணே, முடியலண்ணே என்னால். இல்லைன்னா அது போட்டுரும்.
சரி, எனக்கு ஏதாவது வாங்கிட்டா
சைடில் போயிட்டு இருப்பாங்க அவங்க. தான் ஆரஞ்சு கலர் ஜிலேபி தலைமை.
நம்மலாம் கருப்பு
போகிறதுக்குள்ளே கருப்பாயிரும் வீட்டுக்கு போகிறக்குள்ள. ஏன்னா எப்படின்னா கிடக்கு கிடக்கு கரெக்டாக கிடக்கு. ஆளறக்குள்ள தான் கிடக்கு. வீடு அங்கே தானே இருக்குது, உள்ளே இழுத்துட்டு போகிறாங்க.
வீடு வீடு ஐயா எங்களுக்கு தெரியாது.
எடுத்துகிட்டு போகிறேன், எடுத்துட்டானே.
பேப்பர்லாம் போட்டான்.
ரெடியாருண்ணே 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 ரெடியா ரெடியா போண்ணே.
நீ சொன்ன பேப்பர்லாம் போட்டான் தெரியாதா? சரியான பெருசே போச்சு.
அட போனே. என்னண்ணே?
இன்னும் போயிருக்கேன், நீ சும்மா இருப்பா. போடு,
இல்லை இல்லை, விராமீன் தானே அது.
இன்னும் போட்டுருக்கேன்னு பாரு. முழுக்கி போய் சொல்ல முழுகி சின்ன மீன் சொல்லக்கூடாது, பெருசாக முழுகி முழுகி
அண்ணே நல்லா தானே போச்சு. நீ சுண்டுண்ணே, ஒரு சுண்டு முள்ளுல லாக் ஆகலண்ணே.
இன்னும் ரொம்பலாம் சுண்டக்கூடாது, ஒரு அளவு தூண்டுறதே அத்திட்டு போயிடும்.
முள் பதம் ஆகலண்ணே. அண்ணன் உண்டு இந்த சுண்டுக்கெலாம் மீன் மாட்டிருக்கேன்.
அதுக்கு மேலே
ஆளும் சொல்லி மாட்டிக்க மாட்டேனே. இல்லைண்ணே. அடாடாடா, உனக்குண்ணே, உனக்கு பார்த்தீங்கன்னா போதும். இல்லைண்ணே.
போடு. கொத்தரக்கு பெருசு.
பெருசு பெருசு, நல்லா பெருசு. அண்ணே மேலே தூக்கு. என்னண்ணே முள்ளு இது?
நீ எதுக்கு வேகமாக கம்மாவில் மீன் தான்ப்பா
தண்ணி மட்டும் நிற்கும் பாருண்ணே. இதே வத்தனப்பெல்லாம் வந்துருந்தா முரட்டு போட விட்டுரும். விராமீன்
வரல.
போனே.
இது அப்போ வந்து கடிச்சிருந்தா கொத்தழகா சாமி தானே எங்கிட்ட ஒன்று அங்கிட்டு போகுது.
என்னண்ணே இது? அக்கா மொக்கா, என்னண்ணே விராமீன் இப்படி தப்புது? அடி விழுகிறது அப்போ தான் அடி நல்லா விழுங்க, சுருக்கணும், முள் வெளியில் வரும்.
முட்டாது.
ஏன்னா தண்ணியோட கொண்டு வரணும். ஆனால் அவங்க போகிற முள்ளு நல்லா இருக்கு.
போடா போடா போடா
கிளம்பிட்டாங்க
போடா. ஐயா
சார். அண்ணே ஆழத்தை கம்மி பண்ணி போட்டுக்கலாண்ணே.
ஆழத்து கம்மியாக தான் பறக்காதாப்பா கடிக்க சின்னது.
ரெண்டு மீன் போச்சா?
3 மீன்
மூணு மீன் மொத்தம். அது நீ ஆரம்பமே ஒன்று விட்டே.
நீ விட்டது. அண்ணே கடிச்சுண்ணே கடிச்சுண்ணே கடிச்சுண்ணே.
என்ன ஆரம்பமே ஒன்று விட்டுட்ட. போட்டேன், நல்லா போட்டேன்.
சின்ன கண்டையா பெரிய விரா மீன் மாதிரி இருக்கு.
மிதத்தை காண போட்டேன். சுண்டு
நேர்னே
பக்கத்துக்கு முட்டாக இருக்கும்.
பொண்ணு பொண்ணு மேலே தூக்கணும். அப்படி தூக்கணும்.
இதே இழுத்துருவீல.
மேலே தூக்கம்தான்டா வர மாட்டேங்குது.
இல்லைண்ணே, இப்படி மேலே தூக்குனானே வந்துடும், முள் ஊக்காயிரும். தண்ணியோட கொண்டு வந்தோம்னா கலண்டுறது.
அது நுனியில் வந்துச்சு.
அங்கே வரு, முள் எப்படி வந்திருக்கு வெளியே.
இது நல்லா கோத்துருச்சு. அது நுனியில் வந்துச்சு.
எவ்வளோ வச்சுண்ணே?
போட்டுவாங்களா
என்ன ஒரு நிமிஷம் மீன் இருக்கேன்.
என்ன சொல்றது?
என்னப்பா உனக்கு ஒரு மாதிரியா படுக்கு ரவுண்ட் அடிக்குது.
சும்மா இருக்கே. பெருசே காணையாமா அதோட போயிட்டு சின்ன ரெண்டு மாதிரி பெருசே காண ரொம்ப நேரமா. அந்த ரெண்டு பேரும் விட்டு வந்து போச்சு.
பாரு கீழே ஏ கட்டில் கண்ணே, கட்டில் மாதிரி இருக்குது. முடியுது. ஆனால் நீ இங்கிட்டே போனேன் ஆமாம் எனக்கு இல்லை, எனக்கு கண்டிச்சுனே நல்லா ரெண்டு பேரும் இழுத்தீங்கன்னா இப்போ டக்குன்னு போயிடலாம்ல ஒரு மணிக்குண்ணா. இங்கிட்ட வேணா வாங்க.
இங்கிட்டு வர சொல்லு.
வரா மீனே.
போச்சுடு.
இல்லைங்க நல்லா மாட்டிக்கிட்டேன்.
டபுள்
ஒட்டினேன் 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 ஆட்டினேன். டபுள் இல்லைண்ணே, ஒன்று தானே.
வர சொல்லுங்கிட்டு.
என்ன பிடிச்சிக்கணே இந்தானே பேசு, அடிச்சு பேசு.
தம்பி இங்கிட்டு வாடா.
ஆமாம் தெரியாம. ஏய் ஏய் ஏய்
மாட்டிக்கிட்டேன்.
இங்கிட்டு வாங்கடா தம்பி, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்கடா.
இல்லை உள்ள வை உள்ள வை. நம்ம முடியும் நகலாது.
சரி சரி சரி. ஆ சரி.
இப்படி போட்டேன்னா
நான் என்ன பண்ணுறேன், நான் எதுவுமே பண்ண முடியாது.
மாட்டிக்கிறேன் முழு சேர்ந்து.
என்ன கிளம்பிட்டாங்களா?
இந்தபடி
வராங்களா இல்லையா? நான் முடிச்சு வரலையா? அவங்க ஆ சுற்றுலா இங்கே கிடக்குனே பையன்.
கிளம்புறான். ஆ எடுத்து வச்சுட்டு போகிறாங்க நம்ம வேலையில்.
சரி சரி, அதான் புழு கொடு. அடிதானே மாதிரி நான் உள்ளே இறங்க கடிக்குது வேறு.
போட்டோன்னு
உள்ளுக்குள்ளே ஓட்டேன். ஆனந்தன் கடிக்குது, உனக்கும் கடிக்குது, ஆனந்தன் கடிக்குது, ரெண்டு பேரும் கடிக்குது. இங்கே கடிக்குது, இங்கே கடிக்குது, இங்கே கடிக்குது. அண்ணே மீனே பரவாயில்ல விடா மீனே. சிலேப்பியா? சின்ன சிலேப்பி.
அதை மேட்சை கண்டு வாய் வச்சிருச்சு பத்தியா?
அது பூரா மேய்ச்சி என்ன
இல்லை இல்லை, பெருசு பெருசு சிவப்பு. சரி என்ன ராட்டினம் அடிக்குதுன்னு என்ன ஒன்று சொன்னேன்.
என்னடா நல்ல வேலைக்கு
ஆனால் ஒரே நிமிஷம் வீடியோ பண்ணி சொல்லிடுறேன்.
ஆ மாட்டிடுச்சு மாட்டிடுச்சு. இல்லை நல்லா மாட்டிடுச்சு.
ஆஹா அது மாதிரிண்ணே
இந்த ரோஸை தான் கேட்டுக்கிருந்தேன்.
ஒரு போசை கூட்டனே. ஆ ஆ ஆ நொறுக்கி விட்டாச்சு போடு. இதுதான் தேவை. காலி செத்தா என் சிவனாண்டி.
ஏ அந்த மீன்லாம் போடாதப்பா,
ஆ
அதெல்லாம் தூக்கி அங்கடி
கொழுப்பு நம்ம தூரம் கஷ்டப்பட்டு ஓடி தெரிஞ்சோம்ல.
பழம் கிடைக்குது.
கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தால் எல்லா பழம் கிடைக்கும்.
எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சி ஏரியாவை போய் பார்த்தாதே அந்த இடத்த விட்டு நகரமாயிட்டே. ஏய் வா வீட்டுக்கு போவோம், வா வீட்டுக்கு போவோம்.
சரி நான் நினச்சேன் வீட்டுக்கு போகணும்னு நினச்சேன்.
கம்மான்னு தெரிஞ்சு வச்சு மீன் இருக்குதுன்னு தேடித்தான் கண்டுபிடிச்சி போனாரு.
அப்படி இல்லைண்ணே, பசிக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கவே.
நம்ம இருக்கிறதுக்கு மீன் வருமா? நம்ம ஊர் மீன் தேடி தேடி என்ன
பசிக்க ஆரம்பித்தா நாங்களாவே இருக்க மாட்டோம். அண்ணே என்ன இது? ஒட்டா இங்கிட்டு காட்டினே.
இந்த புல்லு கூட மேய்ச்ச கண்டுறேன்.
இல்லை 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 என்ன பிடிச்சி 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 பிடிச்சி.
நல்ல வேலை.
இப்படி இந்த பைய இப்படி பைய இப்படி
அண்ணே வாய் பிடிச்சிக்கணே, வாயில் ஆ அப்படியே நரம்பு வர மாட்டேச்சனே.
Just miss.
அதிரடி வேட்டை. அம்மானே பகல்லே இப்படி கிடைச்சிது.
காலைல வந்தால் ஒரு பக்கம் போல ரோஸு தான்.
ஓ நீங்கள் ரோஸ் தான் எப்படி இருப்பீங்களோ?
நாளை கழிச்சு உனக்கு ரோஸு தான்.
ரோஸ் தான், ஒயிட்லாம் இல்லை.
நீ எனக்குள்ள வச்சு வறுத்துருவேன்.
நான் உங்களை வச்சு பறிச்சுக்கிட்டு இருப்பேன், நீங்கள் பிடிச்சிக்கிறங்கன்னு.
ஐயோ ஐயோ இந்த கொஞ்சம் எட்டி படமே கடிக்க முடியுதுப்பா, கொஞ்சம் தள்ளி.
ஆனந்தனை சும்மா சும்மா இழுத்தா மீன் வருதுப்பா ஆனந்தனுக்கு.
இல்லைடா எனக்கு மீன் தெரியுது.
இல்லைண்ணே தரையில் இழக்கும் போல சும்மா இழுத்து பார்த்து லைட்டாக வந்துடுது. போண்ணே போண்ணே.
இப்போ போடுங்கள, தள்ளி போட்டால் தான் கடிக்கிறேன். இன்ன வரைக்கும் ஏமாற்றிட்டு
அது சரி.
6 மாதம் கழித்து மீண்டும் வீரகுமாரன் வந்து விடியல் இடம்பெறார்.
6 மாதத்தில் ஒரு வருஷம் ஆச்சா
6 மாதம் உரமா ஒரு அம்மா இதை தேடி பார்ப்போம். இந்த ஆசை தான் அவருக்கு மேலே மீனை பிடிச்சி போடுவோம்னு. நான் ஆளை தேத்திக்கிறேன் ஆனந்தன், தரையில் தானே தட்டும் போல.
ஆனந்து என்ன உள்ள எட்டி போட்டு
புதுசாக எடுத்து வந்துடுவோம் ஆனந்தனுக்கு பேசாம. புதுசாக நல்லா இருக்கலாண்ணே. விராமன் விராமனே ஏய் உள்ளே வச்சுனே.
தப்புச்சுன்னா தப்புன்னு தான் விழுந்துருச்சு.
எங்கே நீ இங்கிட்டு போடுற? இங்கே பொண்ணே ஆதாரைக்குள்ள பொண்ணே.
என்ன சொல்கிறேன் போட்டு ஆனந்து
ஏ பெருசுண்ணே
போச்சா?
ஒன்று தான் வந்துச்சு.
ஒன்று
ஒரு சிலாப்பி தானே, ஒன்று தான் கிடச்சிது.
எனக்கு கணக்கு பெருசாக வந்துச்சே.
வேகம் வேகம் வேகம்.
ஓ ஒன்று தானா? ரெண்டு இருக்கா? ரெண்டு முள்ளே கட்டு
2 முள்ளு போட்டிருக்கத்தியா வேகம் கூட.
எங்கே போட விட்ற திணிண்டு
ஆனந்தனே நீ இங்கிட்டே போனே, நமக்கு தாமரக்கொடி ஒட்டி போனேன்.
அதுக்கிட்டே போதுமே. மீன் காட்டு காட்டாதே இருக்கு.
ஏய்
போட்டு என்ன அலாட்டு ஃபோன் வருதா?
ஏய் இருண்ணே,
போட்டா எங்கே போகிறேன்?
நான் எங்கள் போனேன். ஆனந்தனே காட்டினேன் மீனை காட்டினேன்.
வர சின்னதாக இருக்கும்,
நீ வாட்டில் அங்கேயே வச்சுட்டு மீனை காட்டுப்பா.
சின்னதாக இருக்கும்.
யாரு எஸ் இல்லையா?
ஆக மாட்டேங்குது என்ன அப்புறம் ஏன் லாக் ஆக மாட்டேங்குது?
அருண்
இந்த பெரிய முள்ளை அடிச்சு கிழிச்சிட்டு போகுது.
மீன் எட்டி போனேன் அப்படியே என்கிட்ட.
இந்த ஒரு பெரிய முள்ளை கடிக்கல.
ஆ அப்படி போனேன். போட்டு விடு, லைட்டாக எடுத்து விடு. இன்னும் மேலே கிடக்கு. இன்னும் என்ன இன்னும் கொஞ்சம்.
எங்கே இங்கிட்ட ஊற்றி
உள்ளே தான் போய் வீட்டுக்கு போக முடியல. அப்படியே விட்டேன். 2 வண்டியும் எந்த வண்டியும் பார்க்க முடியலண்ணே. மொத்தம் 5 6 கண்டை விட்டுருக்கேன் இன்றைக்கி விட்டேன். மாட்டிகிட்டே கிடக்கணே. கொஞ்சம் நல்லா எடுத்துகிட்டு போனேன்.
சோ
உள்ளே விட்டுரு,
எதுக்கு
உள்ளே போனேன். ஏய் பெரிய மீன் சின்ன மீன்லாம் பிடிக்க மாட்டேங்குது.
நீ கொண்டு வரியா?
ஆ போட்டுனே உள்ளே. ஏய் உள்ளே விட்டுரு, உள்ளே விட்டுரு.
இது இருக்குப்பா.
இருக்கட்டும், உள்ள போட்டு பாவம் பெருசாக நான் பிடிச்சி.
வேணாம், வேஸ்ட்டாக வெளியே தான் போட்டுருவான் திருப்பி.
யார் இங்கே?
உள்ள ஊட்டியா
இது சரியான ஆட்டம்.
இந்த மாதிரி நம்ம கண்டை பிடிச்சேன், ஒரு கண்டையை விட்டேன்.
இந்த ஏரியா அப்படி போயிடுவா. இழுத்துட்டு போயிடுச்சே. ரெண்டு கண்டையா கண்டு. நான் இங்கிட்டு பார்த்துட்டு வரதுக்குலாம் பாரு முந்திருச்சு.
நான் அங்கிட்டு பார்க்குறேன், நான் அங்கிட்டு பார்த்தேன், ஆனந்தனை பார்த்தேன். என்ன ஆடா என்னண்ணே ஆனந்தன் சின்ன கண்டை வந்துருச்சு திருப்பி.
ம் இந்த வீடியோ பெரும்பாலும் கம்மாய்க்கு தான் போகணும்.
நமக்கு 4 பேர் சொல்கிறாங்க, நம்ம நாலு பேர் சொன்னாதான் நமக்கு நாளைக்கு சொல்லுவாங்க.
ஹலோ,
எவ்வளோ நல்லா ஆசை தீர பிடிச்சிட்டு சொல்லிடுறேன்னு. என்ன
இந்த மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான்.
எப்படி அங்கேயும் சுழிச்சு முறை அடிச்சு அப்போ தான் எடுக்கணும். ஆஹா தடமே இல்லாம மாற்றிட்டு போயிடா சார்.
இந்த ரோஸ் ஊர் அப்படியே போயிடுது.
வேற வெறித்தனமாக அடிக்குது இப்போ ரோஸு. ஹேர்ஸ்கோட் பார்த்தீங்கன்னா ரோஸை அடிக்க அடிக்க அத்துக்கிட்டு போகுதுங்க மீன்.
இன்னும் போகணும்.
என்னென்னு தெரியல. முள்ளு பெரிய முள்ளை தான் போட்டிருக்கேன்.
இந்த பெரிய முழு தான் எடுத்துகிட்டு போகுது.
எந்த முள்ளு போட்டால் பெரிய முள்ளு குத்தி வெளியே வரணும்.
பிடிச்சி விடுவேன்.
இங்கே பாரு.
நல்லா தான் கடிக்கிறாங்க.
ஆ கரெக்டுண்ணே, போண்ணே அப்படி
கரெக்டாக
போச்சு.
நம்மகிட்ட ரொம்ப சின்ன முடியும்.
ஆ அதானே சொன்னேனே, முள்ளு கொஞ்சம் பெரிய முள்ளா பண்ணலாம்.
இந்த
ஆனால் இந்த கவர் இங்கே கிடக்க தூண்டி முள்ளு கவரு
ராமீன் அடிக்கிறது.
ராமி 3 அடுக்கலாம் இல்லை இப்போ இழுத்தது. ஆ அடிச்சிருச்சுனே, உங்களுக்கு அடிச்சிருச்சுனே.
இப்போ இழுத்தது 2 கிலோ வரும்.
மூணு இழுத்தப்ப 3 கிராம் தானே.
1.5 கிலோ வரும். இங்கேருந்து 2 தானே?
3 இழுத்த இங்கேருந்து 3 மீன்.
2 தான் அழுத்தேன்.
அங்கே 2, அங்கே 1, இங்கே 3.
இங்கே ஒன்று இங்கே 3. கடிக்கிறதா இல்லையா?
மொத்தம் 4 கிராம் பிடிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். உள்ள போயிடுச்சுனே, மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன் மீன்.
ம் போடுங்கண்ணே போடுங்க.
இந்தா அதே ரோஸ் தான். ஏ ரோஸ் இல்லை, இது வெள்ளை வெள்ளை கண்டை தவ மாட்டேன்.
தண்ணி அப்படி தண்ணியில் தான் தாங்கண்ணே.
ரோஸு தானே போயிடுறா.
ரோஸை விட இது பெருசு தானே.
ம் ககலை கண்டனே.
ரோஸோட பெருசு தான்.
வாய்ப்படி வாய்ப்படி.
ஆனால் ரோஸு தானே போயிடுது. இப்படி அத்துக்கிட்டு
ஒரு ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ ஃபோட்டோ பண்ணு. ஆஹா
அட என்ன ஏமாத்தியா
ஓகே.
இப்போ இழுத்தா போக மனசு வராது.
ஹேர்ஸ்கோட் பார்த்தீங்கன்னா போட போகிற பெரிய பெரிய ஜிலேபியாக கிடைக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை விட்ருங்க.
ஏ அந்த பக்கம் எடுத்துட்டு ஒரு உசார போட்டு பூரா அமுங்குது.
ம் இந்த போடுவோம் இரு.
அடிச்சு அமுங்குது.
என்னண்ணே நீ எங்கிட்ட எடுத்து போனேன்? நீ இது ஆதாலையை ஒட்டி போனேன் விட்டுருண்ணே.
ஆனால் இன்னும் கொஞ்சம் போயிட்டு இங்கே இரு.
ம் அதுலேயே போனேன். ஆ அதே கரெக்டாக போய் விழுகுது.
கரெக்டாக
விழுகணும்ல கரெக்டாக. சுற்றுது சுற்றுது.
பாருங்க, பிடிச்சி விடு.
இந்தாண்ணே ஒரே நிமிஷம் அடிக்கிறேன்னு எடுத்துங்க ஒண்ணே. ஆஹா இப்படி இருந்தால் நல்லா இருக்குமாண்ணே.
சின்ன சட்டி
சின்னதாக கொடு, சும்மா கொடுங்க.
போடுங்க போடுங்க போடுங்க. மாட்டிகிட்டே கிடந்திருக்கனே பெரிய ஆழம் ஏற்றி போட்டனால.
ஆளை தேத்தி பண்ணால் பெருசு கடிக்கிறா, இல்லைன்னா சின்னதை கடிச்சு திருப்பிடுறேன்.
இல்லை இல்லை பெருசு டபுள்ண்ணே. சைஸ் சைஸ் நல்ல சைஸ் தான். ஒன்றும் ரெண்டையும் உள்ள விட்டு. ஓ பவுமானா பவுமானா.
அது மனசு எந்த எனக்கும் போடுறதுக்கு.
Okay okay. இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்க அடிக்க நங்கராட்டினம் சுற்றுது. பெருசு பெருசு தான். அரை கிலோ போய் இறங்குவாங்க இவ்வளோ. அரை கிலோ சைஸ் போகிறான். சரி வீட்டுக்கு கிளம்புவோமா?
இன்னும் காலைலையும் பொழுது விழுந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ,
வீட்டுக்கு போமா? வீட்டுக்கு வர மாட்டார் அவர். நீங்கள் சொல்லுதான் அதனால் அப்போ நீனே சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்.
அடிச்சுக்கிட்டு போச்சு வீட்டுக்கு போய் வாங்கிட்டோம்.
இல்லை போகும்போது சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்.
போயில் வாங்கிட்டு தாட்டுவோம்.
ஏன்னா மீன் பொரியலை போட்டுருக்கலாம். அவனை சட்டி கொண்டு வந்தானே நான் கூட பொறிச்சிக்கிட்டு இருப்பேன்.
நீ பாட்டு போட்டிருப்ப.
நான் வாட்டில் பொறிச்சு பொறிச்சு சாப்பிட்ருக்கலாம்.
எத்தனை ரெண்டு எத்தனை கேட்டியா?
பேக் எடுத்து வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இந்த மீன் கொண்டு போக முடியாது முன்னாடி வச்சு.
சாக்கு தான் கொள்ளலாம்.
அநேகமாக சாக்கை கொண்டு போக போகிறாங்க. இப்போ எவனாவது
சார் என்னன்னே. ஆ அங்கேயே வச்சுருக்கேன். அது இப்போ பாரு. அப்போ இந்த மடையிலும் சொல்லி இந்த பழத்தையும் சொல்லியிருப்பார் அவரை.
அவர் உருப்படியா பாலம் அந்த பாலத்தை ஒரு விட்டுட்டார். அது அந்த பாலம் நினச்சிட்டு போட்டு பண்ண.
இல்லை இந்த மருகாதுன்னு சொல்லியிருப்பார் அவரு. இந்த மருகாதான்
அங்கே தானே கிடக்குது எல்லாம் சாப்பாடு.
இல்லை இல்லை ஆனந்தனே பார்த்துனே.
ஏய்
டபுள்ண்ணே.
ஒன்றுதான் ஒன்று இதான் ஒழுங்காக பிடிப்பியா?
இல்லை நல்லா மாட்டலண்ணே, பிடிச்சிருண்ணே.
நல்லா தான் மாட்டிருக்கு. நல்லா பெருசாக ஆனால் பூரா நல்லா கறி கண்டை.
ஓகேண்ணே பாட்டுண்ணே.
சதை கண்டை போட்டு
அண்ணே நீ என்ன எப்படி எடுத்துருவியா இல்லையா? ஆனந்த நேசமே அப்படித்தே.
சீசாயிரு சீசாயிரு. பாலம் மாட்டிட்டாலும் அதான் கடிக்க முடியாது.
இல்லை நல்லா உரைச்சுக்கண்ணே. இடுப்பில் அப்படியே கட்டிக்கணும் சும்மா இல்லைண்ணா. சரி அப்படியே இருக்கட்டும். போகுதுண்ணே தடமே சம்மந்தம்லாம் போகுது. அமைதியாக போட்டு விடு போட்டு விடு.
இப்போ எடுத்துக்க, இப்போ எடுத்துக்க அவளை.
ஏய் உள்ள விடாம என்ன
இல்லை இல்லை, சரி இது பெருசு
டபுள்ண்ணே டபுள்ண்ணே.
ஒன்றுதான். அட ஒன்று தான் தெரியாது. ஒன்று இவ்வளோ ஆழம் பார்த்தியா? தரையில தான் கிடக்குது மீன்.
ம் நல்லா விடு. நல்லா ஏறிச்சா? ஏறிச்சு வெளியே வந்துருச்சு. நல்லா கட்டு
ஆனால் இது வாய்க்கிலே நிறையா இருந்தது இந்த மீன் பகுத்து கண்டை.
காட்டு. ஓகே ஓகே. கெண்டை ஒன்று ஒன்று அரை கிலோ. இது கெண்டெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும்.
அப்புறம் சொல்லிடுவாங்க, டேய் ஊரே நிற்கிறாங்க, கம்மாரி எவனும் துண்டி கூடாதுன்னு சொல்லு.
ம் அப்படி தானே பண்ண. அண்ணே ஆழத்தை ஏற்றுனே ஆனந்தனே.
எப்பயாவது ஒரு நாள், எப்பயாவது ஒரு நாள் வந்தால் பரவாயில்ல, டெய்லி வந்தால்
இன்னும் கொஞ்சம் கூட ஏற்றிக்கணே. அண்ணே ஏற்றனே பார்த்துக்குறோண்ணே. நீ ஏற்ற ஏற்றனே உனக்கு மீன் கடிக்குது. நல்ல மீன்.
சின்ன கண்டை வாய் உள்ளே போகும்போதே வைக்கிறவ.
நரம்பு ஆ கடிச்சிச்சுண்ணே, மாட்டிச்சுண்ணே உனக்கு.
சின்ன கண்டை வாய் போகும்போதே
அப்படிதான் நினைக்கிறேன்.
போட்டு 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 போட்டு.
இல்லைண்ணே, எங்கேண்ணே போய் வருது? தூண்டு குச்சியை வளையுதானே. குச்சி கொண்டு ஸ்டிக்கு கொண்டு
என்ன மாட்டிட்டா?
நரம்பு பிடிச்சிருங்க.
இன்னொரு முள் மாட்டி.
பொறுமையா இல்லைண்ணே, பக்கத்தில் போய் கிளைக்க போகிறேன்னு நினைக்கிறேன்.
ஆ கிளப்பிச்சா. ஏய் அந்த ஆனந்து மெதுவா போ அப்படி.
ஓகே ஓகே, வந்துருச்சு வந்துருச்சு.
ஏஹ
மீன் கலண்டுருச்சானே.
மீன்லாம்
மீன் இருக்கு. மெதுவா போ அப்படியே. கரெக்டு கீழே பள்ளம் தான் நினைக்கிறேன்.
ஏற்கனவே மீன் மாட்டிடுச்சு. ஏற்கனவே செடியிலேயே மாட்டி விட்டுருச்சு. ஆ காலியோ கரெக்டாக விழுகுதானே. நம்ம அண்ணன் போய் எடுக்க போகிறாருங்க. நல்ல மீன் ஏற்கோடு.
மெதுவா போய் அப்படியே கொண்டையோட இழுத்துட்டு வா அப்படியே. அந்த ரெண்டு கொண்டையும் எடுத்துட்டு வரியா?
காலையிலேருந்து அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு அருமையான போடு இன்னைக்கு. இங்கிட்டு இங்கிட்டு கஷ்டப்பட்டால் பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆனால் ஆழம் கம்மி தான் இருக்கு.
உழைப்பு தான்.
மெதுவா இல்லை ஆனந்து பூராத்தை கிளப்பி விட்றாம.
ஆமாண்ணே. இல்லை இல்லை போகாதண்ணே, வந்துடுண்ணே.
ம் போயிட்டே வரும். கொஞ்சம் வாங்கிடுச்சு.
ஏ அதெல்லாம் வந்துடு. பின்னாடி வருதுண்ணே, மாட்டிக்கிட்டேன். என்ன
சின்ன கண்டை நினைக்கிறேன்.
காட்டினேன். ஓகே நமக்கு போடு வந்துடுண்ணே. அதெல்லாம் ரெண்டு எங்கேனே போகுது. அது நரம்பு நெட்டாக இருக்கா, குச்சி சின்னதாக இருக்கா, இழுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா அதுக்கு. என்னண்ணே அமைதியாக கிடக்கு, மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். முக்கியம் போல இருக்கேனே, பதியில் அடக்கும் போல. என்ன புழு ஒன்று புழு மாட்டை தூண்டில் போட.
பிடிச்சி கொஞ்சம் பெரிய
இன்னும் பெருசாக நீ மட்டும் பெரிய பெரிய புழுவாக விடுவ, எங்களுக்கு சின்ன சின்ன புழுவாக கொடுப்பியா?
கரெக்ட். உங்கள் சின்ன முள்ளு தான். இப்போ இங்கே இருந்த முள்ளுக்கு என்ன?
இதெல்லாம் அநியாயம்ண்ணே. தெரியும் சிலேபிக்கு இதெல்லாம் தெரியும். அதான் முட்டிலாம் வலிக்குதுடா.
நீங்கள் உங்கள் பையன் ஏன் போட்டீங்க?
ஆ
நீங்கள் உங்கள் பையன் ஏன் போட்டீங்க?
எந்த பையன்?
புழு பையன் ஏன் தூக்கி எறிஞ்சிய?
புழுப்பை அவன்கிட்ட கொடுத்துட்டு வந்தேனே.
ஏன் தூக்கி எறிஞ்சிட்டு வந்த? வாங்கி அவசரத்துக்கு புழுவே கிள்ள முடியாது. எங்கேயும் புழு இல்லை.
இருக்கும்.
இங்கே ஒன்று இருந்தாத்து இங்கே பூரா பொட்டத்தரை பொட்டத்தரை புழு கண்டிப்பாக இருக்கே.
ம் நம்ம அண்ணன் நல்ல மண்ணு தானே. ஏ கடிக்கணே
பூரா மரக்குழாயில் அடைச்சிருக்கால இதுவா மரக்குழாய்
அண்ணே. ஆனந்தண்ணே ரெடியாக இருண்ணே. ரெண்டு பேருமே ரெடியாக இருங்க.
ஓட்டா
அருமையான ஆட்டம்.
இங்கே பூரா அப்படி சுற்றி போச்சு.
ரெண்டும் ஒரே மாதிரி நிற்கிது. ஒரு மிதப்பு ரெண்டு
கலந்துக்குச்சோ?
சுருண்டுக்கு இழுத்த இழுவையில்
இருக்கானே கலந்துக்குச்சு.
கட்டினது கிளம்பிட்டுருக்கும். போண்ணே. இல்லைண்ணே இல்லைண்ணே
ஆனந்து அவசரப்படாத.
டவுல்ண்ணே. அப்படி போண்ணே.
பெருசை பிடிச்சி டக்குன்னு பெருசை பிடிச்சது.
அடிச்ச அடிச்ச அடியில் ஒரு வாரம் அடிச்சிருச்சு. ஆனந்தண்ணே விட்ட தண்ணி. இல்லைண்ணே இல்லைண்ணே பெருசுண்ணே. சிவப்பு வெள்ளை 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 வெள்ளை. நல்ல கண்டனே. இதே சின்ன கண்டேன்னு சொல்லுவார் இவர்.
சின்ன
இந்த கடி இருக்கு.
காலையில் ரெண்டு கல்லூரி
இன்றைக்கி நமக்கு நல்லா பூவரசனோடனே
போட்டால் 40 நாள் அட்லீஸ்ட் ஒரு 30 நாள் ஆகுது.
அதெல்லாம் அந்த காலம். ஒரு நாள்லாம் 7 நாள் மாலை போட்டு போகிறேன், 5 நாள் மாலை போட்டு போகிறேன். மொதல் வருஷம் மட்டும்தான் போட மாட்டேன். 20 நாள் 21 நாள்.
இப்போ முதல் வருஷம் 21 நாள் தானே? முதல் வருஷமாக 40 48 நாள் இருக்குது இல்லையா? ஒரு மண்டலம்
இப்போல்லாம் அப்படி இல்லைண்ணே. 3 நாள் 2 3 நாளைக்கெல்லாம் மாலை போட்டு போயிருக்காங்க.
அது இப்போ போயிட்டே இருக்காங்க. முருகன் கோயில் மாதிரி ஆயிடுச்சு அதுவும். ம், சரி சாதாரண என்ன பண்ணுற? செல்லு இல்லை உள்ளே போட்டு தொலைஞ்சிடாத.
ஃபோனு நனைஞ்சிருச்சு லைட்டாக. அதை நான் எடுத்து பார்த்தேன்.
டேய்
லைட்டாக தானே நனைஞ்சிருக்கணும். நான் லைட்டாக
தொலைச்சிட்ட. எங்கே போன நீ?
லைட்டாக நனைஞ்சிருக்கு. ஐயோ உள்ள பிடிச்சி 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 அட குச்சி இழுத்துட்டு போனே.
சுண்டிட்ட நீ போச்சு சொல்லும் போதே நம்ம எதை பார்த்தேன் காணும். அது வந்து
வீடு காட்டுனே, நீ அங்கிட்டு வச்சு காட்டுற.
கிலோமீட்டருக்கு மட்டும் நமக்கு வேலைக்கு ஒரு ஆள் சேர்த்துக்கலாம்.
வேலைக்கு
இன்னைக்கு யாரு விடு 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 ஆனந்தம் கலராது. நல்ல வேலை ஒரு முள்ள போடல, ரெண்டு முள்ள போட்டேன். அண்ணே உன்ட்டே போல கிளம்பிடுவோம்ண்ணே ஆனந்தனே.
ம்.
போதுமே பிடிச்ச வரி. அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட வேணாமே. இன்னைக்கு கிடச்சது சந்தோஷமாக எதுக்கு நாளைக்கும் பிடிப்போம்.
நாளைக்கு வரேன்.
நாளைக்கு எப்படி நான் வருவேன்? வீடியோ எடிட் போய் படுத்தோன்னே லேப்டாப் இருந்துச்சுன்னா ஏற்றிட்டு வந்துடுவேன் நாட்டில்.
இங்கே வேறு இந்த கிண்டை உங்களை பிடிச்சா கருப்பை பிடிச்சி
சேவ் பண்ணிட்டேன்.
அஞ்சு பிடிச்சி
பெயிண்ட் எடுத்து எடுத்து வந்துருச்சு. இல்லை இல்லை இல்லை, ரெண்டு பேருண்ணே.
அருண் புடுறா ரெண்டு என்ன போயிடுச்சா?
ஓகே, இங்கிட்ட ஒரு ஆள், இங்கிட்ட ஒரு ஆள். என்ன வந்துருச்சா இல்லையா?
பெரிய மீன் ஓடிடுச்சு சார்.
தெரியும் ஓடிச்சு.
ம், விட்டுருச்சு.
ஒரு ஆளுக்கு இங்கிட்ட ஒரு ஆளுக்கு இங்கிட்ட ஒரு ஆள். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. மீனை பாருங்கள், இந்த ஸ்டாக்கு, அப்புறம் அந்த ஸ்டாக்கு, ஸோ ரெண்டு ஸ்டாக்கு மீன், ரெண்டு பூசம். ஏன்னா இப்போ உச்சி எனக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா தூக்க முடியாமல் போது நம்ம. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருந்துட்டுருங்க. வாங்க வீட்டுக்கு போவோம். போய் இன்னைக்கு மீன் குழம்பு தான். நெல்லிக்கறி ரசம் போட்டாங்க நம்ம போட்டு கூட தூண்டி குச்சி எடுத்துருவோம். என்ன பார்த்து விறாங்க விறாங்கண்ணே. ஆஹா பாருங்க பாருங்க, தூக்க முடியலங்க நம்மளால. அண்ணா என்ன செய்யுங்க? நல்லா குத்திருச்சு அப்பா, காலில் சதக்குன்னு குத்திருச்சு. நைட்டு தூக்கம் அப்படியே வர போகிறதில்ல. அண்ணே அண்ணே காற்று கவனமாக இருங்க, கூட வழுக்குது.
அப்படியே போயிடுவாங்க.
அண்ணே அம்மா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு 20 கிலோ இருக்குங்க, 25 கிலோ இருக்குங்க மீன். நாங்கள் மேலே தான் போட்டோம். மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டுங்க. அவங்களும் வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போய்ட்டு விளாக் கண்டிப்பாக.
யார் ஈரக்கம்?
இல்லை.